ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உடைத்து ஊற்றிய முட்டை குழம்பு நல்ல சூப்பரான சுவையில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். வானல் வச்சுட்டு சோம்பு, பட்டை, கல்பாசி சேர்த்து எண்ணெயில் தாளிச்சிக்கலாம். 2 வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்குறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோட இஞ்சி பூண்டு விழுதியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. 2 பெரிய தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் இப்போ சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும், நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், தேவையான அளவு மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் ஒரு மிழுங்கு தண்ணி விட்டு நல்லா கிரேவி மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள்லாம் பச்சை வாசனைலாம் போகட்டும். தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு இதுலேயே உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வைக்கலாம். நல்லா குழம்பு கொதித்து வரட்டும். இதில் ஒரு துண்டு தேங்காய், ஒரு 4 முந்திரி பருப்பு எடுத்து நல்லா அரைச்சி பால் எடுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இதில் கலந்துக்கலாம். இப்போ நமக்கு கிரேவி கொஞ்சம் திக்காக கிடைக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ முட்டைங்களை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு முட்டையாக தனித்தனியாக ஊற்றணும். ஒன்றோடு ஒன்று படாமல் தனித்தனியாக உடச்சி ஊற்றிக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் இந்த மாதிரி ஊற்றி வச்சுட்டு கூட நீங்கள் இது மாதிரி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கரண்டி போட்டு கலக்கக்கூடாது. அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே நம்ம நல்லா வேக விடணும். முட்டை எங்கெங்கே ஊற்றணுமோ அந்த முட்டை மேலே கொஞ்சமாக மிளகுத்தூள் வச்சுக்கோங்க. முட்டையோட மிளகுத்தூள் சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் சுவையாக இருக்கும். அடியில் ஒட்டாமல் இருக்க லைட்டாக இப்படி கரண்டி விட்டு மேலே தூக்கி விடுங்க, போதும். தட்டு போட்டு மூடி நல்லா அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். முட்டையெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். அப்படியே முழுசு முழுசாக இருக்குது பாருங்கள், நம்ம ஊற்றின மாதிரியே. நல்லா சூப்பரான உடைத்து ஊற்றிய முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. Thank you friends.